Hi friends, welcome to Suha Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கோதுமை அடை தோசை தான் பண்ண போகிறோம். இந்த கோதுமை அடை தோசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவு ரவை எடுத்துக்கிறேங்க. எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்புக்கு 4 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. நான் இந்த கரண்டிலேயே அளந்து போட்டுட்டேன். கரண்டின்னு சொல்லலை, ஆப்பையிலேயே அளந்து போட்டுட்டேன். இது கூட ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேங்க. புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கிறேங்க. தயிரும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்த எல்லா பொருளையுமே மிக்சி ஜார்லேயே எடுத்துட்டேன். அதை அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையும் அலசி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி இலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தண்ணி இருக்கட்டும். அதனால் தண்ணி காணாட்டாலும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாவை ஊற்றி நல்லா தோசையாக பரப்பி சுற்றி லைட்டாக ஆயில் ஊற்றி சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான கோதுமை அடை தோசை ரெடி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி வெங்காய சட்னி தான் அரைச்சிருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.